வணக்கம் மக்களே. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இளைஞர்கள் ரொம்பவே வந்து மனோதைரியம் இல்லாமல் இருக்காங்களோ அப்படின்னு தாங்க நம்மளுக்கு தோணுது. ஏன்னா பல பிரச்சனைகள் அவங்கள சுற்றி நடக்கும் பொழுது நம்மளுக்கு மனதைரியம் வேணும், இதை எப்படியாவது வந்து பார்த்தோன்னா நம்ம தோற்கடிச்சு ஒரு வெற்றி அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணமே இல்லாமல் ரொம்பவே எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப தவறான முடிவை எடுக்கிறாங்க, பெரிய பெரிய முடிவுகளை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே அப்படி தான் ஒரு நடிகை வந்து பார்த்தோன்னா வாட்ஸ்அப்பில் கடைசியாக ஸ்டேட்டஸ் போட்டுட்டு அதற்கப்புறமாக தானே வந்து தன்னுடைய உயிரை மாய்த்திருக்காங்க. அதோட விசாரணையில் ஒரு ஷாக்கான தகவலும் வெளியாகி இருக்குதான். அந்த நடிகை யார், அவங்களுக்கு என்ன ஆச்சுன்றதை வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். திடீரென நடிகை தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பிரபல போஜ்புரி நடிகை அம்ரிதா பாண்டே பீகார் மாநிலம் பாகல்பூரில் இருக்கக்கூடிய தனது அடுக்குமாடி குடியிருப்பில் வந்து பார்த்தோன்னா சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறாங்க. அதாவது சனிக்கிழமை இந்த விஷயம் வந்து நடந்திருக்குது. தனது வீட்டில் இருக்கக்கூடிய மின் விசிறியில சேலையால தூக்கு போட்டு தற்கொலை செஞ்சிருக்கிறாங்க. அவரது குடியிருப்பில் இருந்து தற்கொலை குறிப்பு எதுவுமே கிடைக்கல. இறப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு சமூக ஊடகங்கள்ல ஒரு ரகசிய குறிப்பை மட்டும் பகிர்ந்திருக்கிறாங்க. போலீஸ் விசாரணையில இது தெரிய வந்திருக்கு. போலீஸ் அறிக்கையின்படி அம்ரிதா முதல்ல தனது கணவருடன் மும்பையில வசிச்சு வந்திருக்காங்க. ஆனால் சமீபத்துல பாகல்பூரில் ஒரு திருமணத்திற்காக தனது உறவினர்களை சந்திச்சிருக்கிறாங்க. மேலும் அங்கு சில நாட்கள் தங்க முடிவு செஞ்சிருக்காங்க. அதன்படி வந்து பார்த்தோன்னா சனிக்கிழமை அவங்க வெகு நேரமாக விழித்திருந்து தனது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல ஒரு ரகசிய குறிப்பை போட்டிருக்கிறாங்க. அடுத்த சில மணி நேரம் கழித்து இவங்களுடைய அறையில் இறந்து கிடந்திருக்காங்க. அவரது வாட்ஸ்அப்பில் அம்ரிதாவினுடைய குறிப்பில் கியூந்தோ நாவ் வர் சவார் தி உஸ்கே ஜிந்தகி ஹம்னே நாவ் துபாஹர் உஸ்கா சஃபார் ஆசான் ஹர் தியா அப்படின்னு எழுதப்பட்டிருந்ததாக போலீசார் தெரிவிச்சிருக்கிறாங்க. அம்ரிதாவினுடைய நெருங்கிய உறவினர்கள் மற்றும் அறிமுகமானவர்கள் நடிகை சில காலமாக மனசோர்வு மற்றும் பிற மனநல பிரச்சனைகளுடன் போராடி வருவதாகவும் அவர் அதற்கான சிகிச்சையை நாடியதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. தீவிர விசாரணை தொடங்கப்பட்ட நிலையில மன அழுத்தம் அவரது தற்கொலைக்கு காரணமான போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்காங்க. நடிகை அம்ரிதாவினுடைய மரணம் தொடர்பாக உயர்மட்ட விசாரணைக்கு தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளதாக நகர் எஸ்பி ஸ்ரீராஜ் தெரிவிச்சிருக்கிறாரு. நடிகை இப்போ வந்து பார்த்தோன்னா அவருடைய இந்த ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா மோசமான முடிவு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு இந்த சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலேயே என்னடா இது, வாழ்க்கையில் பல விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கும், அதெல்லாம் எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு இப்படியா வந்து மனதைரியம் இல்லாமல் இருப்பாங்க, எதுவாக இருந்தாலும் தைரியமாக முடிவெடுத்திருக்கலாமே அப்படின்னு பலரும் சொல்கிறாங்க. இறந்தவரினுடைய ஆன்மா சாந்தி அடைய கடவுளை வேண்டிக்கலாம்.